அம்மா என்ன பண்ணி நின்றுட்டு இருக்கிற?
ஏங்கண்ணே மிளகா செடி நடுறேங்கண்ணு.
மிளகா செடி வாங்கினீங்களா?
ஆ வாங்கினேன்.
எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
அந்தியூரில்.
அந்தியூரில் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ
எத்தனை நாற்று?
300 நாற்று.
ஒரு 300 நாற்று வாங்கியிருக்கிறீங்க.
ஆ ம்
ஆ, ஏற்கனவே பாத்தி பிடிக்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம்.
போட்டாச்சு.
இப்போ அடுத்தது தண்ணி கட்டி இப்போ இதை நட வேண்டியதான்.
நட வேணும்.
ஆ சரி.
ஆ தண்ணி கட்டி நட்டு விட்ரு.
ம் சரி, எடுத்துங்க போகலாம். எங்கள் அப்பா தான் பாத்தி பிடிச்சாரா?
ஆ ஆ ஆமாம்.
நீங்களும் அப்புறம் பாத்தி பிடிச்சிங்க. இப்போ தண்ணி கட்டணும். ஆ, அதை வச்சுருங்க, இங்கேயே வச்சுருங்க, அதில் வச்சுருங்க.
ஆ தண்ணி எடுத்து விட்றேன்.
ஆ, தண்ணி எடுத்து விடுங்க, போய் தண்ணி எடுத்துகிட்டு கட்டுங்க. பாருங்கள் நண்பர்களே, அப்பா ஏற்கனவே பாத்தி பிடிச்சிட்டாரு. நாங்கள் வந்து அந்தியூரில் வந்து மிளகா நாற்று ஒரு 300 நாற்று வாங்கிட்டு வந்தோம். அதை இப்போ நட போகிறோம். இந்த மாதிரி சின்ன பை போட்டுக்கிறீங்களா?
ஆ
ஆ, எடுத்து விடுங்க.
எடுத்து விட்றேன், எடுத்து விட்றேன்.
ஓகே, இப்போ தண்ணி பாயுது. ஆ சரி, தண்ணி பாயுதா?
ஆ ம் பாய்.
நல்லா முழுசாக பாயிட்டோம். ஒரு நாட்டுக்குங்க. அப்பா பாரும்மா, தண்ணி வர மாதிரி நல்லா நீட்டாக ரெடி பண்ணி வர்றாரு.
உங்கள் அப்பா அப்போ இருந்து ஒத்த வீட்டுக்காடெல்லாம் பண்ணை மின்ன அப்படி ஒத்த புருஷன் ஜெத்தா பிடிச்சி.
ம் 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 ம்
நான்லாம் காட்டு வேலைக்கு தான் போவேன்.
காட்டு வேலைக்கு தான் போவீங்க. இந்த மாதிரி பாத்தி பிடிக்கலாம்னு தெரியாது.
இதெல்லாம் பாத்தியெல்லாம் பிடிச்சதில்லை, பண்ண மாட்டேன்.
ஆ
அப்புறம் தான் பழகணும், அப்புறம் பழகிக்கிட்டேன்.
ஆ ஆ சரி சரி. இதில் தண்ணி அதிகமாக வருது பாருங்க, கொஞ்சம் அடைங்க, அதில் போட்டும். இங்கே இங்கே இதில் நிறையா வருது, அந்த இடத்த அடைங்க.
அதுதான் முட்டாட மறைக்கிறது.
நீங்கள் பாத்தி இருந்தா பாத்தி நீங்கள் தானே போட்டீங்க, அதனால தான் தண்ணி வர மாட்டேங்குது, தண்ணி அங்கே ஏற மாட்டேங்குது.
ஆ அவ்வளோதான்.
ம் இந்த பாத்தி நம்பிருச்சுமா, திருப்பி விடுங்க. ஆ, அது நம்பட்டும். வந்து நடுங்க மிளகா நாற்று. அம்மா நடுறீங்களா?
ஆ
ஆ, குண்டு மிளகாயா?
ஆ குண்டு மிளகா.
ம், சரி நடுங்க. ஒரு இதுக்கு எத்தனை? 5 செடியா ஒரு லைனுக்கு?
ஆ
ம், போதும், அதே போதும். ஏன்னா நல்லா விரிவடையும் செடி.
ஆமாம், காய் பிடிக்கும். 4 போட்டால் போதுமாட்டுருக்கு.
இல்லை அங்கே போடுங்க, அதில் ஒன்று போடுங்க கடைசி. தண்ணி அப்புறம் அப்படியே வந்துச்சுன்னா இதாகும்ல. ம், ரைட்டு. ஒரு இதுக்கு 5. ம், சரி, அடுத்தது நடுங்க. அப்படியே அப்படியே வாங்க. இந்த காடு பூரா காய்கறி வைக்க போகிறீங்க. ஆ, செடி தான் வைக்க போகிறீங்க.
ஆ செடி தான் வைக்கணும்.
அதான் அதுக்கு பேர் காய்கறின்னு சொல்லுவாங்க.
ஆ காய்கறி தான், காய்கறி
ம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
பொருட்கள்.
ம், நல்லா தண்ணி ஃபுல்லாக கட்டி விட்டீங்களாட்டுக்குது.
ஆ
இனிமேல் ஒவ்வொரு நாளும் மிளகாய் செடி எப்படி இருக்குதுன்னு சின்ன வீடியோவில் போடலாம்.
ஆ
அப்புறம் கொஞ்சம் களை வெட்டும் போது அப்புறம் ரெண்டாவது வீடியோ, ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வீடியோவாக புதுசு புதுசாக இது பண்ணலாம்.
ஆ ஆ
ம்.
இங்கே வர்றேன் தண்ணி.
தண்ணிப்பா இது பண்ணுங்க. ம் ம். ரெண்டாவது பாத்தி மாஞ்சிருச்சா?
ஆ
அப்புறம் அந்த பாத்தி திருப்பி போடுங்க. ம். அதை நம்பிட்டோம். அப்புறம் இங்கே வந்து நடுங்க. ம். நடுங்க நடுங்க. 3 கணக்கு நட்டிங்க.
ஆ
எடுத்துங்க எடுத்துங்க வந்து. எங்கே வாங்கிட்டு வந்தீங்க நாற்று?
இந்த அந்தியூரில்.
அந்தியூரில் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ
அப்புறம் அந்தியூரில் இந்த வாரம் புகழ்பெற்ற நோம்பி இருந்துச்சுல்ல, என்ன நோம்பி?
ஆ அது குன்னாசாமி
குருநாசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
கோயிலுக்கு போயிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
சாயங்காலம்
சரி. அப்புறம் அங்கே மேல்காட்டில் என்ன போட போகிறீங்க?
மேல்கட்டிலாம் எள்ளு.
எள்ளும் வாங்கிட்டு வந்தீங்களா? இந்த வருஷம் எள்ளு.
ஆ எள்ளு தான், எள்ளு தான் விதைக்கிறேன்.
ஆ சரி. ஒரு பாத்தி நட்டிங்களா?
ஆ
இப்போ ரெண்டாவது பாத்தி நட்டுட்டு இருக்கிறீங்க.
என்ன வேணுமா? அங்கேயே இருக்குதா?
இருக்கு இருக்கு, வச்சிருக்கேன்.
சரி. ரெண்டு பாத்தி நட்டிங்களா?
ம்.
சரி. ஸோ இதே மாதிரி இந்த 300 நாத்தையும் நட போகிறீங்க.
இதே மாதிரி தான்.
ஆ சரி. ஒரு பாத்தி, ரெண்டு பாத்தி, மூணாவது பாத்தி நட்டுட்டு இப்போ நாலாவது பாத்திக்கு போயிட்டீங்களா? சரி. நல்லா தண்ணி நல்லா நிறைய நிறைய விட்டு கட்டணும். ஆ
ஆமாம்.
அப்போ தான் ஈரம் குறையாம மிளகா நாற்று சீக்கிரம் மேலே எழும்பி வரும். ஆ ம் ம்.
நல்லா விளைஞ்சி வரும்.
பூரா பாத்தி அவர் தான் போட்டு கொடுத்தாரு. ஆ நீங்கள் ஒரு பகுதி கொஞ்சம் ஒரு 3-4 பத்தி எடுத்து பிடிச்சிங்க.
ஆமாம். அதெல்லாம் நல்லா இல்லைன்னு அழிக்கிறாரு.
ஆ சரி, பண்ணிட்டு பண்ணிட்டு அவருக்கு ஒரு ஆசை.
ம்.
சரி, இதோட முடிச்சுக்கலாமா?
ஆ.
ஆ சொல்லுங்கள், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் நட்டுக்குங்க.
ம்.
ஆ
மிளகா செடி நாற்று
மிளகா செடி நாற்று நட்டுட்ருக்கிறீங்க.
நட்டுட்ருக்குறோம்.
இது வந்து இந்த காட்டுக்கு விவசாயம் பண்ணுறதுல ரெண்டாவது வீடியோ.
ரெண்டாவது வீடு
மொதல் வீடியோ வந்து பாத்தி பிடிச்சோம். இப்போ ரெண்டாவது வீடியோ மிளகா நாற்று நடுறது.
பாத்தி பிடிச்சோம். ரெண்டாவது வீடியோ போடுறோம்.
அப்புறம் ஒன்று ஒன்று அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஆ நன்றி மக்களே.
ம், பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்ம SENGO VLOG சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்,
பாருங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.